Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேயே ஒரு எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து இந்த பூமி கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. நான்கு வழிச்சாலையிலேயே இருக்குது பூமி. மொத்த ஏரியா எழுபது சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானே சேலுக்கு வந்திருக்குது. நல்லா ரோட்டு மட்டும் பூமி இருக்குங்க. மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. எழுபது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது அடி வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக வந்துருங்க எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தானே சேலுக்கு வந்திருக்குது. இந்த சைட்டு தானுங்க. இந்த எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம். இன்வெஸ்ட்.